சிறுபான்மை மக்கள் என்று சொல்கிறீர்களே, சிறுபான்மை மக்கள் நீ செய்த ஒரு புதுமை சொல்ல பார்ப்போம். 4 ஆண்டு ஆட்சி முடிய போகுது. 20 வருடங்களாக சிறைக்கோட்டையில் இருக்கிற என் சமூகம், என்னுடைய தோழர்களுக்கு, நீங்க முஸ்லிம் மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு ஆணி புடுங்கல. ஒரு விவசாயி நிற்கிறான், ஒரு விவசாயிக்கு ஒரு பட்டா ஒன்று பண்ணி தர முடியல. 1008 சட்டங்கள் போடுற நீங்க இன்னைக்கு மக்கள் நிரந்தரமாக நிம்மதியாக வாழ முடிகிறதா? குடிக்க தண்ணி இல்ல, நல்ல கல்வி இல்ல, நல்ல மருத்துவம் இல்ல, நல்ல வேலை வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு அரசு அதிகாரிகள் எல்லாம் வேலை உயர்வு சம்பளத்தை கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை போராட்டங்களையும் இந்த செவி சாய்க்காத இந்த மானங்கட்ட அரசு, நீ ஓசி, நீ ஓசி தானே வந்த, உனக்கு ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்கிறல்ல, நீ ஓசி ஓசி ஓசி. ஏண்டா எச்சக்கலாய் நாய்களா, என் மக்களுடைய வாக்கை வாங்கி சுரண்டி தின்ற நீங்க ஓசிகளா அல்லது என் மக்களா? சிந்திச்சு பாருங்க. ஒரு விவசாயிக்கு சரியான ஒரு நலத்திட்டங்கள் வரவில்லை, சரியான ஒரு வேலை வாய்ப்பு தரவில்லை. எந்த அரசு திட்டங்கள் என் மக்களுக்கும் மண்ணுக்கும் சரியாக நடந்திருக்கிறது சொல்லுங்க பாப்போம். எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. என்னடா நீங்க புடுங்கின புடலங்க மாடல் ஆட்சி சொல்லு பாப்போம். ஆனா மாநாடு போடுறேன், மாநாடு போடுற, எத்தனை மாநாடு போட்டீர்கள்? 1000 லட்சக்கணக்கான மனுக்களை வாங்கினீர்கள். அந்த மனுக்கள் ஒன்றாவது நீங்கள் இந்த 1000 மனுக்கள், 5000 மனுக்கள், 10,000 மனுக்கள் நாங்கள் அந்த நிவர்த்தி செய்து விட்டோம் சொல்லுங்க பார்ப்போம். வார்த்தையில மட்டும்தான் உங்களிடம் இருக்கிறது. என் அருமை பெருமக்களே, நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது மேலும் இந்த திராவிட ஆட்சியை விட்டு வைத்தால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாகி விடுவோம். அருமை பெருமக்களே, இனிமேலாக சிந்தித்து மண்ணுக்கு மக்களுமாக போராடி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கை செலுத்தி வலிமையை தாருங்கள். புதிய அரசியல் படைப்போம். 26இல் நாம் தமிழர் ஆட்சி அமையும். அப்போது அனைத்து மக்களுக்குமான சேவையும் அதை நிறைவு செய்யும் தேவையும் இங்கு நடக்கும். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்த பேச்சாளராக பிரவீன், ஓமலூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் புரட்சிகர வணக்கங்கள். மதிப்பிற்குரியவர்களே, நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் 3/4/2025 அன்று நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு முழுமைக்கும் மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வக்ஃப் வாரிய சட்ட மசோதாவை கொண்டு வந்த பாஜக அரசு கூறுகின்ற காரணங்கள் என்னவென்றால், இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமிய மக்களிடையே உள்ள ஏழை எளிய இஸ்லாமிய மக்களின் உரிமை பாதுகாக்கப்படும், வக்ஃப் வாரியத்தில் நடைபெறக்கூடிய ஊழல்கள் தடுக்கப்படும், வக்ஃப் வாரியத்திற்கு தானமாக வழங்கப்படக்கூடிய இல்லங்களில் உள்ள வாரிசுகளுக்கு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், அந்த இல்லங்களில் கைம்பெண்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களின் நில வழியில் பாதுகாப்பு ஏற்படுத்தப்படும் என்று கம்பி கற்ற கதைகளெல்லாம் சொல்லி இந்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் கடந்த 3/4/2025 அன்று நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. மதிப்புக்குரியவர்களே, இதை நாம் மேலோட்டமாக பார்த்தோமே என்றால் இந்த சட்ட திருத்தம் என்பது இஸ்லாமியர்கள் பாதுகாப்பானதாக இருக்கிறதாக தோன்றும். இது எல்லாமே ஒரு கண்கட்டிய வித்தையாகத்தான் தோன்றும். மதிப்புக்குரியவர்களே, நான் சொல்கிறேன், இந்த சட்ட மசோதா சொல்கிறது வக்ஃப் வாரிய குழுவில் உள்ள சொத்துக்களை பராமரிக்கும் பணியானது இதுவரைக்கும் அந்த வக்ஃப் வாரியத்தில் இருக்கின்ற தலைவர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் இருந்தது. ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இது அனைத்துமே, இந்த சொத்துக்கள் அனைத்தும் மாவட்ட ஆட்சியர்களும் துணை மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கண்காணிப்பார்கள் என்று இந்த சட்டம் சொல்கிறது. இது எவ்வளவு பெரிய வேடிக்கையானது. ஏற்கனவே ஒரு சொத்துக்கள் ஒரு நிலங்களை அளவெடுக்க வேண்டும் என்றால் கலெக்டர் ஆபீஸ் போனோமே என்றால் அது ஒரு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரைக்கும் இழுபறியாக இழுக்கடிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் வேளையில் அவர்களுக்கு மேலும் ஒரு சுமையை கூடுவதாக இந்த சட்டம் அமைந்திருக்கிறது. எப்படியும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட துணை ஆட்சியரும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் இருப்பார்கள். பெரும்பான்மையான மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்டத்தில் ஆளுகின்ற அரசுகளுக்கு சாதகமாகத்தான் உள்ளார்கள். அப்படி இருக்கையில் இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மாவட்ட ஆட்சியரும் ஒரு துணை மாவட்ட ஆட்சியரும் எப்படி இஸ்லாமிய சொத்துக்களை முறையாக கண்காணிப்பார்கள் என்கின்ற ஒரு நோக்கத்தை நீங்கள் நோக்கணும். மதிப்புக்குரியவர்களே, அதுபோக இந்த சட்ட திருத்தம் சொல்கிறது, இந்த வக்ஃப் வாரிய குழுவில் மொத்தம் 23 தலைவர் பெருமக்கள். அந்த 23 தலைவர் பெருமக்களில் 12 பொறுப்புகளில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்கிறது. இது இஸ்லாமியர்கள் மீது மறைமுகமாக தொடுக்கப்படுகிற ஒரு போர். இந்தியாவில் அதிகப்படியான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய மூன்றாவது அதிக சொத்துக்களை வைத்திருக்கிற வக்ஃப் சொத்துக்களை தாரை வார்ப்பதற்கு, கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்கு, தனிநபர்கள் சூறையாடுவதற்கு இந்த மத்திய அரசு கொண்டு வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, இந்த சட்ட திருத்தம் என்பது ஆர்டிகல் 26 ஐ கிழித்து எறிவதற்கு சமமானதாகத்தான் இதை கருதப்பட வேண்டும். இந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக ஸ்ரீ ரத்னா அவர்கள், மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தனில் கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். ஓடாத மானும் போராடாத இனமும் வாழாது வீழும் என்கின்றார் எம் அருமை தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். ஆனா இதுல நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த பாசிச பிஜேபி அரசோடு அனுதினமும் போராட வேண்டிய நிலையில் வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிறுபான்மை இனத்தவர் என்ற பெயரை சூட்டி அவர்களுக்கு நாளும் நாளும் அனுதினமும் அவர்களை கூடவே வைத்துக் கொண்டு குளிப்பறிக்கக்கூடிய வேலையை இந்த திமுக அரசும் செய்கிறது. இந்த சட்ட திருத்த மசோதா, வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்றத்தில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்கள் அறிமுகம் செய்யும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை முறையாக நிர்வகித்தால் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், கூடுதலாக இந்திய நாட்டின் தரமும் உயரும், வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. ஆனா நீங்க யோசனை செய்து பாருங்க, இவர்கள் கொண்டு வந்த எந்த சட்டமாவது இஸ்லாமியர்களை அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக இருந்ததா அல்லது அதை எதிர்த்து இஸ்லாமியர்களே போராடும் விதமாக இருந்ததா என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். 2019 பிஜேபி அரசால் கொண்டு வரப்பட்ட NRC, CAA போன்ற திட்டங்கள் என்ன சொன்னுச்சு? இந்த இஸ்லாமியர்களை இந்தியாவை விட்டு வெளியேற்றணும் என்பதை திட்டங்கள் சொன்னது. அதே போல பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாபுக்கு தடை கர்நாடகாவில் கொண்டு வரப்பட்டது. அதை எதிர்த்து நாம கூட போராடினோம். அதே போல மாட்டு இறைச்சி உண்பதனால, அந்த மாட்டு இறைச்சியை வீட்டில் வைத்திருந்ததுனால வட மாநிலங்கள்ல எத்தனையோ இளைஞர்கள், அப்பாவி இஸ்லாமியர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். இப்படி நாளும் நாளும் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கு கூட இவர்களிடம் போராட வேண்டிய மிக கொடுமையான நிலையில் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் விடுக்கப்பட்டுள்ளது. வேதனையின் உச்சம். அதாவது எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆடு நனையுதுன்னு ஓநாய் அழுதுச்சான், அந்த மாதிரி இருக்கு இவங்க சொல்றது.
சொத்துக்கள் அவர்களுடையது, அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, உனக்கு என்ன அதுல பிரச்சனை? உங்ககிட்ட வந்து நாட்டாம பண்ண சொல்லி கேட்டாங்களா? எங்க வீட்டுல பிரச்சனை வந்து நாட்டாம பண்ணுங்கன்னு கேட்டாங்களா? இஸ்லாமியர்கள் கேட்கலையே. அப்ப நீங்க எதற்காக இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வரீங்க? இதோட 5-6 முறை இதுல சட்ட திருத்தம் வந்தாச்சு. 1959ல ஒரு முறை, 1964ல ஒரு முறை, 1969ல ஒரு முறை, அடுத்து 1995, இறுதியாக 2013ல வந்தது. அதை ஏற்று நடக்க தொடங்கியாச்சு. மக்கள் அதுல பழகிட்டாங்க. இப்ப மறுபடியும் அதுல சில மாற்றங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க வராங்க. இது எப்படி இருக்குன்னா, சரியா போயிட்டு இருக்க ஒரு நீர்வழி பாதைய மடைமாற்றி சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக இந்த பிஜேபி, பாசிச பிஜேபி அரசும் அதற்கு துணை போகக்கூடிய திமுக அரசும் செயல்படுது அப்படின்றத நாம உள்வாங்கிக்கணும். திமுக சொல்றாங்க, நாங்க இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள், நாங்க தான் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக ஆட்சி அதிகாரத்துல இருந்தபோது பிஜேபி வளர்ந்த விதத்தை விட, தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்த விதத்தை விட இன்றைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் அதிகப்படியான வளர்ச்சி இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கிறீங்க. இப்ப இறுதியாக பாம்பன் பாலம் திறப்பதற்காக ஐயா மோடி அவர்கள் வராரு. அங்க இருக்கக்கூடிய மசூதியில எழுதப்பட்டிருக்க வாசகத்தை மறைத்து வைக்கிறார் நமது பெருமைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப நீங்க எங்க, நீங்க யாருக்கு பாதுகாவலா இருக்கீங்க? உண்மையாகவே நீங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்களா இருக்கீங்களா, இருக்கார்களா என்பதை நீங்க தான் யோசனை செய்யணும். ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா பல்வேறுபட்ட படையெடுப்புகள் வரும். எப்படி? ஆயுத படையெடுப்பு, போர், அடுத்து ஐடியாலஜிக்கல், அதாவது நம்மளுடைய சிந்தனையில மாற்றம், சிந்தனையில படையெடுப்பு, நமக்கு தேவையில்லாத நமக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை, அவர்களுக்கு தேவைப்படும் விஷயத்தை நம்மளோட சிந்தனையில் விதைப்பது, இப்படி பல்வேறுபட்ட படையெடுப்புகள் நிகழ்த்தப்படும். இன்றைக்கு இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்கள் மீது சட்ட போராட்டம் ஆரம்பித்திருக்காங்க. இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி இன்று தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர்களுக்கு என்றென்றும் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மணிவண்ணன், ஆத்தூர் மாவட்ட செயலாளர்.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கும் நம் தமிழ் சமூகத்தை பிற மொழிவழி தேசிய இனங்களைப் போல விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்ற லட்சிய கனவோடு இந்த மண்ணில் எண்ணற்ற மாவீரர்கள் போராடி உயிர் நீத்தார்கள். அந்த மாவீரர்களின் குருதிகள் நம்மை வழிநடத்தட்டும். இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா 2025 ஒன்றிய அரசு அமல்படுத்தியிருக்கிறது. இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. வக்ஃப் வாரியம் என்ன என்ன புரியாத சொல்ல இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது, பாமர மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது வகுப்புனா என்ன அப்படின்னு தெரியாது. வகுப்பு என்பது ஒரு அரபு சொல். அந்த சொல்லின் பொருள் பொது உடைமை. உடைமை என்றால் சொத்து, பொது சொத்து. அந்த மார்க்கத்தை ஏற்று நிற்கிற, இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று நிற்கிற மக்களுக்கான பொது உடைமை சொத்து தான் அந்த வகுப்பு. அந்த பொது உடைமையா இருக்கக்கூடிய சொத்துக்களை இன்று ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு பாஜக, பாரதிய ஜனதா கட்சி, இன்று மட்டும் இல்ல, ஆரிய பார்ப்பனர்கள் உள்ளே வந்ததிலிருந்து இன்று வரை அனைத்து சமூகத்தினருக்கும் அனைத்து இனத்தினருக்கும் தீங்கு விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோட நோக்கம் ஒன்றுதான், இது இந்தியா, இங்க இந்துக்கள் தான் இருக்கணும், இங்க இந்துக்கள் தவிர வேற எந்த இனத்தவர் இருக்கக்கூடாது, நம்ம தான் எல்லாமே அப்படின்னு ஹிட்லர் ஆட்சியை போல கொண்டு வரணும்னு எண்ணுகிறார்கள் RSS BJP. அது எங்க வேணாலும் நடக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டு மண்ணிலே நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு வரை தமிழ்நாட்டில் அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன் அப்பேற்பட்ட தலைவனை ஏத்து நிக்கிறாங்க? யாரு? எங்கள் தலைவர், தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனை ஏத்து நிக்கிறாங்க. ஒரு 10 நாளைக்கு முன்ன இங்கே ஆர்ப்பாட்டம் தான் பண்ணாங்க. ஒரு கூட்டம் நின்றுச்சு, அனுமதி என்று இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனா காவல்துறை ஏப்பா அனுமதிக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி கலைய சொன்னாங்க. சும்மா சொன்னாங்க, குச்சியை ஒண்ணு கையில வச்சுக்கிட்டு, இந்த சந்தில 10 பேர், அந்த சந்தில 10 பேர், இந்த சந்தில 10 பேர் புரிந்து ஓடிட்டான். ஆனாலும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எங்கு சென்றாலும் பிரபாகரன் பிள்ளைகள் ஒரு அடி கூட அந்த பக்கம் எடுத்து நவர வைக்க மாட்டோம். ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டோம்.
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை திட்டமிட்டு பறிப்பதற்கு இப்படி ஒரு தேவையற்ற ஒரு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து அவர்களை உளவியலாகவும் மன உளைச்சலுக்கு உண்டாக்கி, இப்ப இன்னொரு விஷயம் கேளுங்க, தவறு செய்பவனை விட தவறு செய்ய தூண்டுபவனுக்கு சட்டத்துல என்னன்னு சொல்லுது, தண்டனை அதிகம்னு சொல்லுது. இப்ப இது போல சட்ட திருத்த மசோதாக்களை கொண்டு வந்து அவர்களை வெறுப்புணர்ச்சியை தூண்டிவிட்டு அவர்களை எவ்வளவு நேரம் ஒரு மனிதன் பொறுமையா இருப்பான்? அடிச்சா வாங்கிக்கிறான், திட்டா வாங்கிக்கிறான், வெட்டுறான் வாங்கிக்கிறான். இது எல்லாம் வரலாற்றுல நடக்குது. இது எல்லாம் வரலாற்றுல நடக்குது. அத்தனை இன்னல்களை இன்ன வரை எந்த ஒரு தீவிரவாதத்துக்கோ எந்த ஒரு வம்பு சண்டை சச்சரவுக்கோ கலந்து கொள்ளாமல் அந்த இஸ்லாமியர்கள் நிற்கிறார்கள். ஏன்? மனிதநேயத்தை நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி கொண்டிருக்கிற அந்த இஸ்லாம் மக்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய இன்னல்களை இவர்கள் கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள்? நான் முன்ன சொன்னது போலதான், இந்தியா இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும். இந்த ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டுல வேலையாவது நாங்க குறிப்பா நாங்க இருக்கிற வரையிலும், நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரையிலும் வேலை ஆகவே ஆகாது, விடவும் மாட்டோம். எது சரியோ அதை ஏற்று நிற்போம், எது தவறோ எவனா இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்போம். இதுதான் சீமானின் தம்பிகள், சீமானின் தம்பிகள் நாங்கள் எதிர்த்து தான் நிற்போம். இந்த சட்ட திருத்த மசோதால என்ன இன்னொன்னு என்ன கொண்டு வராங்க, அந்த வகுப்பு வாரியத்துக்குள்ளார உறுப்பினர்களாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை 2 பேர் போடணும்னு சொல்றாங்க. என்னத்துக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள என்னத்துக்கு? தஞ்சாவூர் பக்கத்துல ஏதோ ஒரு கோயில், அந்த கோயில்ல நிர்ஷானா என்ன ஒரு பேரு, இஸ்லாமிய பேரு எனக்கு தெரியல, அவர் வந்து இந்து அறநிலைத்துறைக்குள்ள ஒரு மெம்பர் ஆகிறாரு. உடனே ஐயா ஹெச் ராஜா கண்டனம் தெரிவிக்கிறாரு, உடனே இந்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி கண்டனம் தெரிவிக்குது. ஆனா இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள ஒரு இஸ்லாமியர் போக முடியல. ஆனா நீ மட்டும் எப்படி இஸ்லாமுக்குள்ள வருவ? அடிப்படை சிந்தனை வேணாமா? அறிவு வேணாமா? உனக்கு ஒரு நியாயம், அடுத்தவனுக்கு ஒரு நியாயமா? இந்த காமெடி சொல்லுங்கள, உனக்கு வந்தா தக்காளி சின்ன எனக்கு என்ன ரத்தமா அப்படிங்கிற பேர் ஒரு நகைச்சுவை வரும். அப்படியா? இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இந்த பிஜேபி தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் இது போல அனைத்து மக்களுக்கும் பாரு. மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? மணிப்பூர் கலவரம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இஸ்லாம் பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு ஐயா அமித்ஷா கூறுகிறார். எப்படி சொல்லலாம் அந்த வார்த்தையா? குஜராத் கலவரத்தை மறந்துட்டீங்களா?
குஜராத் கலவரத்தை மறந்துட்டீங்களா? பில்கிஸ் பானு அந்த பெண்மணியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்றது எவன்? எவன்? இந்த பிஜேபி காரன், இந்த RSS காரன். அது மணிப்பூர்ல நடந்துச்சு. பெண்மணிகளை நிர்வாணப்படுத்தி தெரு தெருவா அடிச்சு முடிக்கணும் இல்லையா? யார் முடிக்கிறது? இதே பிஜேபி, இதே RSS. இவர்கள் எப்படி பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவார்? பாதுகாப்பு 1995 ஒரு சட்டம் வந்துச்சு. என்ன சட்டம்? இந்த இதே போலதான் இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா இதே மாதிரி 1995 வந்துச்சு. இவங்க இப்ப சொல்றாங்க பெண்களுக்கும் அந்த வகுப்பு வாரியத்துல உறுப்பினராக இடம் கொடுக்கணுங்கிறாரு. ஆனா 1995 வந்துருச்சு கண்ணா, கண்ணா அது அப்பயே வந்துருச்சு. உங்க உருட்டுலாம் வேற எங்கேயோ போய் உருட்டுங்க. தமிழ்நாட்டுல சீமான் தம்பி கிட்ட உருட்டாதீங்க. வேற மாதிரி வேற கல்லெல்லாம் தாண்டணும், அப்படியே சுக்குநூறா உடைஞ்சிரும். சரிங்களா? அடுத்து பார்க்க போனீங்கன்னா இவங்க வாய்க்கிலே பேசுறாங்க. ஒரு சின்ன கேள்வி, இந்திய நாட்டின் விடுதலைக்காக, இந்திய நாட்டின் விடுதலைக்காக ஹைதர் அலி, திப்பு சுல்தான், அவர் படையில் இருந்த இஸ்லாமிய வீரர்கள் இந்திய நாட்டின் இந்த மண்ணின் விடுதலைக்காக எண்ணற்ற மாவீரன் போராடி உயிர் நீத்தான். RS காரனோ பிஜேபி காரனோ எவன் போராடினான்? எவன் எந்த குழுவை கட்டி போராடி உயிர் நீத்தான்? ஐயா சாவர்கர், கோல்வார்க்கர் சிறையில் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? ஐயா எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதம், பிரிட்டிஷ்காரனே மன்னிப்பு கடிதம் கொடுத்து அன்று சிறையிலிருந்து வெளியே வந்த சாவர்கர் உனக்கு தலைவன் என்றால் சிவன்மலைக்கும் சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் நடுவே இருந்த எனது பாட்டன் தீரன் சின்னமலை திப்பு சுல்தானுக்கும் ஹைதர் அலிக்கும் உதவிய அன்றைய பாட்டனின் பேரப்பிள்ளைகள் தான் இன்று இந்திய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு உதவுவதற்காக வந்து நிற்கிறோம். யாரோட பேரப்பிள்ளைங்க? சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் நடுவே ஒரு சின்னமலை, என் வீரப்பாட்டன் தீரன் சின்னமலை. அவன் அன்று ஹைதர் அலியையும் திப்பு சுல்தானையும் அவர்கள் படையில் ஆதரித்தான். ஆனால் தீரன் சின்னமலையின் பேரப்பிள்ளைகள் இன்று அதே இஸ்லாமியர்களுக்காக ஆதரித்து அவங்களுக்கு உதவி கிளம்பிட்டாங்க, நின்று கொண்டிருக்கிறோம். சாதாரணமா நினைக்க வேண்டாம். நீங்க ராவோட ராவா வருவீங்க, ஒரு சட்டத்தை போடுவீங்க, யாருக்கும் தெரியாத அதை ஏத்துட்டு போயிருவீங்க. தூங்கிட்டு இருக்கும் போது எவனையும் அடிக்க வரவன் வீரனா? தூங்கிட்டு இருக்கும் போது, தூங்கும் போது அடிக்கிற வீரனா? என்னை சுண்டி எழுப்பி விட்டுட்ட அப்ப வர சண்டைக்கு வா. அப்ப நீ எல்லாரும் முடிஞ்சு இருக்கும் போது சட்டத்தை அப்ப போடு. தூங்கும் போது என்னத்துக்கு நீ சட்டத்தை போடுற? எதுக்கு போடுற? அப்ப உனக்கே பயம் இருக்குல்ல? பகல் நேரத்திலேயோ மக்கள் புழக்கமான நேரத்திலேயோ இந்த மாதிரி சட்ட திருத்த மசோதாக்களை வெளியிட்டா அங்க பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடக்கும், தமிழ்நாடு கொந்தளிக்கும், இந்தியாவை கொந்தளிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம்.